முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவிற்கு எதிராக பண மோசடி சட்டத்தின் கீழ் அவர் மீது வழக்கு தொடர காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். 2016ஆம் ஆண்டு முதல் நடத்தப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய யோசித ராஜபக்சவிற்கு பணம் எவ்வாறு கிடைத்தது என்பது குறித்து நியாயமான விளக்கத்தை வழங்க தவறியதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த பணம் நிலையான வைப்புகள் மற்றும் வங்கி வைப்புகளில் முதலீடு செய்யப்பட்டிருப்பதும் இந்த கணக்குகள் டெய்சி பொரஸ்ட் என்ற நபருடன் கூட்டு கணக்காக பரிமாற்றப்பட்டு வருவதும் விசாரணைகளில் தெரிய வந்தது. இந்த நிலையில் குறித்த வழக்கில் டெய்சி பொரஸ்ட் என்ற பெண்ணையும் சந்தேக நபராக பெயரிடுமாறு சட்டமா அதிபர் காவல்துறையினருக்கு அறிவுறுத்தியுள்ளனர். அதன்படி யோசித ராஜபக்ஷ மற்றும் டெய்சி என்ற பெண்ணுக்கு எதிராக இன்று கடுவெல நீதவான் நீதிமன்றில் பண மோசடி சட்டத்தின் கீழ் சந்தேக நபர்களாக வழக்கு தாக்கல் செய்ய காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்தனர். அத்துடன் குறித்த பெண்ணுக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இதனுடன் தொடர்புடைய அனைத்து சந்தேக நபர்களுக்கும் எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகருமான புத்திக மனதுங்க தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.